வணக்கம் நண்பர்களே. கடந்த புதன்கிழமை மத்திய பிரதேசத்தில் இருக்க Ujjain நகரில் இருக்க Koylapak குங்கிற ஒரு மிகவும் பிஸியான ஒரு ஜங்ஷன்ல ஒரு மனிதன் ஒரு பெண்ணை Rape பண்ணியிருக்கான். எல்லா பக்கமும் வண்டிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கு. அவன் எதை பத்தி கவலைப்படாம அந்த பெண்ணை சீரழிச்சுக்கிட்டு இருக்கான். அதை ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் முகமது சலீம்ங்கிறவர் அவனுக்கு தெரியாம அதை வீடியோ எடுத்து அதை எல்லாருக்கும் அனுப்பியிருக்காரு. அந்த வீடியோ வைரலான நிலையில அந்த பெண்ணின் அடையாளங்களை வெளியிட்டதற்காகவும் ஒரு பெண்ணுடைய தன்மானத்தை குறைக்கும் விதமாக வீடியோவை சர்க்குலேட் பண்ணதற்காகவும் அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், அந்த நடந்த குற்றத்தை அவர் எடுத்து வெளியில விட்டதுக்காக ஏன் கைது செய்யணும்ட்டு. கைது செய்யப்பட்டது சரின்னு தான் நானும் சொல்லுவேன். அந்த காணொலி அவர் எடுத்தது கூட தவறில்லை. அந்த காணொலி அவர் எடுத்துக்கொண்டு போய் எங்கு கொடுத்திருக்க வேண்டுமோ அங்கு கொடுத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சம்பவத்தை தடுப்பதற்கு முயற்சி செய்திருக்க வேண்டும். இது ரெண்டுமே அவர் பண்ணல. அவர் கைது செய்யப்பட்டது ஒரு விதத்தில் சரி என்று கூறலாம். அதே நேரத்துல இந்த வீடியோ வைரலான பிறகுதான் பாதிக்கப்பட்ட அந்த பெண் போலீஸ்ல போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு லோகேஷ்ங்கிற அந்த நபர், அதாவது அந்த குற்றம் செய்த அந்த நபர் எனக்கு மதுவை வாங்கி கொடுத்துட்டு என்னை கற்பழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோவை நம்மளுமே பார்க்க இருந்தது. அந்த வீடியோவை நம்ம இங்கே பொது வெளியில பகிர போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது நமக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. அதனால் அந்த வீடியோ இங்கே பகிரப்பட போவதும் கிடையாது. நம்ம பார்த்த அந்த காணொலி அப்படியே தள்ளி விட்டுட்டு அந்த செய்தி என்னன்னு பார்க்கும்போதுதான் எல்லாம் வருது. அந்த மாதிரி Ujjain நகர் தான் மத்திய பிரதேச முதலமைச்சருடைய சொந்த ஊருங்கிறதை நம்ம மறந்துடக்கூடாது. உடனே இங்க இருக்க மற்றவங்களாம் ஒரு குரல் கொடுக்கலாம், தமிழ்நாட்டில் இருந்தால் கேள்வி கேட்க மாட்டீங்களா? இங்க ஜான் ஜோசஃபா இருந்தாலும் சரி, பிரேமானந்தாவா இருந்தாலும் சரி, ஒரே சட்டம் தான். எல்லாருமே ஜெயிலில் போய் கழித்துன்னு தான் ஆகணும். அதாவது மாற்று கருத்தில் யாருக்கும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா இங்க மதத்தின் பெயரால் இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள் யாருக்குமே சலுகைகள் தர்றது கிடையாது, இடையில் இருந்த சிலரை தவிர. இல்லை என்றால் காஞ்சி சங்கராச்சாரியாரையே ஜெயலலிதா அம்மா கைது பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கும் சில வழக்குகள் உண்டு. ஒரத்தநாடு பக்கம் ஐந்து பேர் கூட்டாக சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழித்தார்கள். அந்த பெண் போய் புகார் கொடுக்கும்போது அலைகழிக்கப்பட்டிருக்கிறார். இங்கும் அங்கும் அலைகழிக்கப்பட்டு கடைசியாக மெடிக்கல் டெஸ்ட் முடிச்சு கைய புகார் கொடுத்து அதெல்லாம் பண்றதுக்கே அவருக்கு ஏறக்குறைய முப்பது மணி நேரங்களுக்கு மேலாயிருக்கு. இதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த சலுகையும் இப்பொழுதும் கிடைக்காது. பொதுவாகவே நம்ம நாடு பெண்களை தெய்வமா வணங்குற ஒரு நாடு. பூமாதேவிம்போம், பெண்ணை நிலத்தை பெண்ணுக்கு சமமா நம்ம சொல்லுவோம்.
ஆனாலும் பெண்ணை தெய்வமாக வணங்குகிற இந்த நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பலுகி பெருகி வர்றதை நம்மளால ஏன் தடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. காஷ்மீர்ல காளி கோயில்ல காளி சிலைக்கு பின்னாடி வச்சு சிறுமி ஆசிபாவை கற்பழிச்சு மிக கொடூரமா கொன்ற கயவர்களையும் நம்ம பார்த்தோம். அவங்களுக்காக சில அரசியல் கட்சியினர் போராடினதையும் நம்ம பார்த்தோம். மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமா இழுத்துட்டு போயிட்டு கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து கொன்னதையும் பார்த்தோம். மேற்கு வங்க மாநிலத்தை ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பயிர் பெண் பயிற்சி மருத்துவர் கற்பழிக்கப்பட்டு மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டதையும் பார்த்தோம். இந்த செயல்கள் எல்லாம் எதை காமிக்குது? பெண்களை நாம் மதிக்க எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்கோமா, நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோமாங்கிறத திரும்ப திரும்ப காமிக்குது. எந்த அளவுக்கு பெண்களை நாம் போகப் பொருளாக வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது இது காமிக்குது. வெறுமனே பெண்களை கடவுளாக மட்டுமே கும்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம நிஜத்துல பெண்களை கடவுளாக பார்க்கிறோமா அல்லது போகப் பொருளாக பார்க்கிறோமா? ஒரு போதை வஸ்துவை யூஸ் பண்றது மாதிரி, ஏதோ ஒரு ஷர்ட்டை கழட்டி தூக்கி போட்டு போற மாதிரி, ஏதோ சாப்பிட்டு போட்ட எச்சலை மடக்கி தூக்கி குப்பையில போட்டு போற மாதிரி பெண்களை நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. இதற்கு காரணம் என்ன? இந்த பண்பாடு சிதைவதற்கு காரணம் என்ன? இந்த Ujjain நடந்த சம்பவம் மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம்னாக்க மேற்குலக நாடுகள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பொது வழியில பட்டப்பகலாக தான் பார்க்க மாட்டாங்க, உறவு வச்சுக்குவாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அங்கு கூட இவ்வாறான செய்திகள் இப்போ நாம் கேள்விப்பட முடிவதில்லை. இது மிகவும் அவமானகரமான செய்தியாக இருக்கிறது. Ujjain விவகாரம் வெளிவராத பத்திரிகைகளோ ஊடகங்களோ இல்லை என்கிற அளவிற்கு இருக்கிறது வடபக்கத்தில். அதே நேரத்தில் தமிழகத்தில் இந்த விடயத்தை பற்றி பேசின ஊடகங்கள் இல்லவே இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஒட்டுமொத்தமாக வருகின்ற சந்ததிக்கும் இருக்கின்ற சந்ததிக்கும் வரப்போகின்ற சந்ததிக்கும் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, ஒருவரை ஒருவர் எப்படி மதிப்பது, பிறருக்கு எப்படி மரியாதை கொடுப்பது, உன்னை போல இன்னொருத்தன் எப்படி நேசிக்கணும், அவனுக்கு என்னத்தை நீ செஞ்சா அவன் உனக்கு பதிலுக்கு செய்வான், பெண்களை எப்படி மதிக்கணும், பெண்கள் ஆண்களை எப்படி மதிக்கணும், இதையெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். இன்னொரு காணொலியை பார்க்க இருந்தது தமிழ்ல. அதுல அந்த சொற்பொழிவாளர் தன் அழைச்சிக்கு அந்த நபர் சொல்றாரு, தாய் தனக்கு பிறந்த மகனுடன் உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? இது எவ்வளவு ஒரு ஈனத்தனமான கேள்வி. அப்படியே குழந்தை பிறந்தால் அந்த தாயையும் மகனையும் கடவுள் தண்டிப்பாரா மாட்டாரா? தண்டிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஈனப்புறவி பேசியிருக்கு. அதையும் நம்ம ஆன்மீக சொற்பொழிவுங்கிற பேர்ல கேட்கிறோம். சரியானவற்றை மக்களுக்கு நம்ம போதிக்கிறோமா? சரியானதான் அவங்களுக்கு சொல்லித்தரமா? இந்த சமூகத்தை சரியாக தான் வழி நடத்தி போறோமாங்கிறது தான் இருக்கு. இறைவனை அடைவதற்கு வெறுமனே காமம் மட்டும் வழி இல்லை. இறைவனை அடைவதற்கு இந்த மாதிரியான பசப்பு வார்த்தைகள் மட்டும் வழி அல்ல. உண்மையிலே இறைவன் இருப்பதாக நம்பினால் அந்த இறைவனை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்யணுங்கிறத யாராவது கற்றுக் கொடுக்குறோமா? பெண்களை மதிக்க கற்றுக் கொடுங்க, ஆண்களை மதிக்க கற்றுக் கொடுங்க, எல்லாரையும் நேசிக்க கற்றுக் கொடுங்க, பிறருக்கு துன்பம் விளைவிக்காம இருக்க கற்றுக் கொடுங்க, பிறர் பொருளை அபகரிக்காமல் இருக்க கற்றுக் கொடுங்க.
இதை செஞ்சீங்க, இதுதான் கடவுளை அடைவதற்கான ஒரு வழியாக இருக்க முடியும், ஒருவேளை உண்மையிலேயே கடவுள் இருந்தால். ஆனால் அதே நேரத்தில் இந்த மண் பெண்களை கடவுளாக வணங்கிய மண், பெண் கடவுளர்களை நிறைய வைத்திருக்கும் மண். ஆனால் இங்குதான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இதை தடுப்பதற்கு மீண்டும் ஒரு பண்பாட்டு புரட்சி வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அது எந்த மதத்தின் கருத்துக்களோ, அது பெண்களை மதிப்பதான கருத்துக்களை மட்டுமே மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர பெண்களை இழிவுபடுத்துவதான கருத்துக்களையோ இல்லை ஒரு மனிதரை இழிவுபடுத்துவதான கருத்துக்களையோ மக்களிடம் கொண்டு சேர்த்தால் இப்படிப்பட்ட காரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பது எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இன்று Ujjain யின் மிக பரபரப்பான அந்த சாலையில் நடந்திருக்கின்ற இந்த Koylapak பகுதியில் நடந்திருக்கின்ற அந்த கற்பழிப்பு, அந்த ஒரு வீடியோ இல்லைன்னா பேசப்பட்டிருக்காது. அதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கின்ற சலீமுக்கு வாழ்த்துக்களை நாம் சொன்னாலும் அதை மறைத்து அதை சர்க்குலேட் பண்ணிட்டு போலீஸ்க்கு சொல்லாமல் வெளில சர்க்குலேட் பண்ணதுக்காக முகமது சலீமை நம்ம கண்டிக்கிறோம். லோகேஷ் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்துக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டால்தான் பொதுவெளியில் இது போன்ற நிகழ்வுகள் நிகழாமல் இருக்கும். இல்லைன்னா இது ஒரு தொடர்கதையாயிடும், இது ஒரு இக்னிஷன் ஆயிடும், ஒரு ஆரம்பமாயிடும், இதே பற்ற வைத்த ஒரு நெருப்பாக மாறிவிடும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்வதற்கு ஒருவன் பயப்பட வேண்டும் என்றால் தரப்படுகின்ற தண்டனைகள் மிகவும் கடுமையாக இருக்க வேண்டும். அந்தந்த மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கமும் ஒன்றாக இணைந்து பெண் வன்கொடுமைக்கு எதிராக மிக கடுமையான சட்டங்களை உருவாக்க வேண்டிய நேரம் இதுவாக இருக்கிறது. தயவு தாட்சியமே இருக்கக்கூடாது. குற்றம் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டு விட்டதா அந்த குற்றம் இழைத்த நபருக்கு, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, குற்றம் இழைத்த நபருக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். Ujjain விவகாரத்தில் யார் தண்டிக்கப்பட போகிறார்கள், யார் நிரபராதி என விடுதலை செய்யப்பட போகிறார்கள்? லோகேஷா, முகமது சலீமா? முகமது சலீம் அந்த காணொலியில் வெளியிட்டது ஒரு குற்றம். அதே நேரத்தில் லோகேஷ் ஆசை வார்த்தை கூறியது மட்டுமின்றி அந்த பெண்ணை குளிக்க செய்து அந்த பெண்ணை பட்ட பகல பிளாட்ஃபார்ம் வச்சு Rape பண்ணியிருக்கார். இந்த மாதிரியான காம வெறி பிடித்த மிருகங்களுக்கு என்ன விதமான தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதிலிருந்துதான் எதிர்காலத்தில் என்ன விதமான சட்டங்கள் தேவை என்பதை நாம் முடிவு செய்ய இயலும். உங்க கண்ணுக்கு தெரிஞ்சு ஏதாவது குற்றம் பெண்களுக்கு எதிராக நிகழ்ந்தால் தயவு செய்து அதை பொது வழியில் வெளியிட்டு விடாமல் காவல்துறையிடம் புகார் செய்யுங்கள். அதன் மூலம் அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி கிடைப்பதற்கான ஒரு வழி கிடைக்கும். Ujjain யில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். காத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.